Yazharuvi farm house நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தோம் மாமரத்தை பற்றி. அதாவது 70 வருடங்கள் நிலைத்து நிற்கும் மாமரம் அப்படின்னு வந்து போட்டிருந்தோம், நாட்டு மாமரம் அப்படின்ட்டு. அதில் நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இதனுடைய சீடை வந்து நீங்கள் பரவலாக வந்து விதைப்படுத்தலாம், அதாவது விதையாக கொடுக்கலாம், அப்போ வந்து பரவலாக வந்து இந்த மரம் வந்து வளரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஆனால் இதனுடைய விதையை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நாங்களும் நினைக்கிறேங்க. ஆனால் இந்த மரத்தை வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இது ஒரு 3 சென்ட் 4 சென்ட்டுக்கு பக்கமாக நல்லா ஃபுல்லாக படர்ந்துருக்கு. ஆனால் காய் வந்து, ஏன்னா இது ஒரு 70 வருடங்களுக்கு மேலே ஆனதுனால இதை எப்படி வந்து காயை வந்து நாங்கள் அதிகமாக அதை வந்து கொண்டு வரணும், காய் வந்து காய்க்கிற திறனை கொண்டு வரணும் அப்படிங்கிறது எங்களுக்கு சரியாக தெரில. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இத்தனை பெரிய மரத்தில் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 100 காய் 150 காய் தான் இருக்கும். அதுவும் வந்து காய் வந்து ஒரு மாதிரி காயாக இருக்குது. இந்த மரத்தை வந்து வெட்டாத காரணம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் தோட்டத்தில் இந்த பெரிய மரம் இருக்குது, இது எதுக்கு வேஸ்ட்டாக, இனிமேல் காய் காய்க்க மாட்டேங்குது, இது வெட்டிடலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. நான் வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்தை வந்து பாதுகாத்து வளர்த்துட்ருக்கேங்க. என்ன காரணம் அப்படின்னா, இது இவ்வளோ பெரிய மரத்தை வந்து இத்தனை வருடங்களான மரத்தை வந்து நம்ம வந்து வச்சு பராமரித்து இனிமேல் வந்து கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போலாம் வந்து ஹைப்ரிட் மரம் வந்துருச்சு. ஒரிஜினல் நாட்டு மாமரம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. இந்த மரத்தை விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதனால தான் வந்து காயே காய்க்காட்டியும் பரவாயில்ல, அது எத்தனை காய் காய்ச்சாலும் பரவாயில்ல, இந்த மரத்தை வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து என்னுடைய பங்கில் இருக்குது. இப்போ பொது அண்ணன் தம்பி அப்படின்னா பொதுவில் இருந்துச்சுன்னா அந்த மரத்தை கண்டிப்பாக வந்து வெட்டியிருப்பாங்க. இது என்னுடைய பங்கில் இருக்கிறதுனால நான் வந்து ஏன் வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்துட்டேன். அதனால் பத்திரமா இருக்குது இந்த மரம். ஏன்னா இப்போல்லாம் நீங்கள் வந்து இப்போ அடிக்கிற வெயிலில் இப்போ வந்து நம்ம வீட்டில் கூட இருக்க முடியல. இந்த மே மாதமெல்லாம் சரியான வெயிலுங்க. ஆனால் இந்த மாமரம் இந்த அளவுக்கு வந்து கொழுந்து விட்டு தழைஞ்சிருக்கு. இதனுடைய நிழல் வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து கொடுத்துட்ருக்கு. நிழல் வந்து நமக்காகட்டும், காக்கா குருவிகள், கீழே வந்து கோழி, நாய், ஆடு, மாடு எல்லாத்துக்குமே வந்து நிழல் கொடுக்குது. நமக்கு வந்து காய் முக்கியம் கிடையாது, இந்த நிழல் வந்து இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து நிழல் கொடுக்குது. அதை வந்து நம்ம யோசிக்கணும். அதுக்காக மட்டும்தான் இதை வந்து பராமரிச்சிட்ருக்கோம். இந்த கோடை காலத்துலேயும் நல்லா தண்ணி விட்டு நல்லா வந்து மரம் வந்து துளிர் விட்டு ஆரம்பிச்சிருக்குங்க. இதனுடைய இந்த டைம் வந்து இதனுடைய விதை வந்து நான் முடிஞ்சால் உங்களுக்கெல்லாம் தரேன். யாராவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய மாங்காய் விதை வந்து கண்டிப்பாக நான் தரேன், முடிஞ்ச வரைக்கும் தரேங்க. ஏன்னா இது நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க, இது என்ன ரகம் அப்படின்லாம். எனக்கு ரகம் அப்படிங்கிறது தெரியாது. நாங்கள் எங்கள் தாத்தா பாட்டிலாம் கேட்டப்போ அவங்க வந்து இது கிளிமூக்கு மாங்காய் அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க. ஆனால் வந்து பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பழம் பழுத்துருச்சு அப்படின்னா இது வந்து நாங்கள் எந்த ஒரு கெமிக்கல் வந்து போட்டும் பழுக்க வைக்கிறதில்ல. மரத்துலேயே வந்து திரண்டு அதுவாக வந்து பழம் அப்படியே வெடித்து அப்படியே கீழே விழுகும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் தான் நாங்கள் வந்து பறிப்போம். பறித்து வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த பழம். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் இந்த விதையை வந்து தர ட்ரை பண்ணுறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அதாவது வந்து எங்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் கொரியர் பண்ணி விடுவேன். ஒரு சில நண்பர்களுக்கு தெரியும், என்னுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நாட்டு விதைகள் வந்து நான் கொடுத்துருக்கேன். வெண்டைக்காய் விதையிலேருந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இதனுடைய விதையும் தரேன். இப்போ தான் வந்து காய்ப்பு திறன் வந்து வந்திருக்கு. மீறி போனால் ஒரு 200 காய்க்குள்ளே தான் இருக்கும். பாருங்கள், இந்த மரத்தெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு அடர்ந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு. இந்த மரமெல்லாம் இப்போ வந்து வச்சு நம்ம வந்து ஒரு 60-70 வருஷம் கொண்டு வர முடியுமாங்கிறது சாத்தியப்படாத ஒன்று. ஏன்னா நம்மளாம் இருப்போமா அப்படிங்கிறதே டவுட்டு தான். இப்போல்லாம் வரது எல்லாமே ஹைப்ரிட் மரம் தான். அதனால தான் இந்த மரத்தை வந்து பொத்தி பாதுகாத்துட்ருக்கோம். மரத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு படர்ந்து இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து ஏதாவது மரத்தை வந்து வளர்த்து பாதுகாத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் ஏதாவது இந்த மாதிரி ரொம்ப இயரான ஒரு 50-60 வருடங்களான மரம் இருந்தால் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.